இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வந்து மூன்றாவது வாரம் திருவருகை காலத்தில் நான்கு வாரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம் கிறிஸ்மஸ் பெருவிழாவை. அதிலே மூன்றாவது வாரத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படியாக இந்த வாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஜாய், அதாவது மகிழ்ச்சி, ரிஜாய்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு தலைப்போடு தான் இந்த சிந்தனையானது இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லோருக்குமே ஒரு திட்டம் உண்டு வாழ்க்கையில். நம்ம ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா ஏதாவது பொருள் வாங்கணும்னு நீங்கள் போவீங்க. அங்கே எல்லா பொருளும் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. மெயின் கார்டு கேட்டு போனீங்கன்னாக்க எல்லா பொருளும் விற்பாங்க. உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு எது எதெல்லாம் தேவையோ, உடை, நம்முடைய வீட்டுக்கான ஜாமான் எல்லாமே விற்கிறாங்க. நீங்கள் போய் காசை கொண்டுட்டு போகிறீங்கன்னாக்க என்னத்தை வாங்கணுமோ அதைத்தான் போய் குறிப்பாக வாங்குவீங்க. மற்ற பொருள்கள் அதை விட அட்ராக்டிவாக இருந்தால் கூட அதை நம்ம வாங்க மாட்டோம். பார்த்துட்டு ரசிச்சுட்டு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு வருவீங்க. அப்படி தானே? அது சொல்றது சரியா? இல்லை காசு கொண்டு போனேன், குக்கர் தான் வாங்கலான்னு போனேன், ஃப்ரிட்ஜு நல்லா இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்துட்டேன், அப்படி சொல்லுவோமா? உலகத்தில் நம்ம வாழுகிற இந்த வாழ்க்கையில் எது சரியானதோ நம்முடைய வாழ்க்கைக்கு அதை நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம். அப்படி அறிவோடு நம்ம உலகத்துக்குள்ளே இருக்கிற போது ஆண்டவருடைய இந்த ஆன்மீக உலகத்திலையும் நம்ம அறிவோடு இருக்கணும், ஞானத்தோடு இருக்கணும். எதை செய்ய வேணுமோ, எதை நம்ம செயல்படுத்தணுமோ அதை அறிந்து செயல்படுத்தணும். இன்னைக்கு இந்த நற்செய்திகள், இந்த வாசகங்கள் எல்லாம் அதுக்குத்தான் நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கிறது. இயேசு வருகிற போது எல்லோரும் அவரை பார்க்க முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நற்கருணை அந்த திருப்பலி நேரத்தில் அப்பத்தை எடுத்து வசீகர வார்த்தைகளை சொல்லிட்டு அப்புறம் ரசத்தை எடுத்து சாமியார் அந்த வசீகர வார்த்தைகளை சொல்வார், அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் அப்படி சொல்லும்போது அதில் சொல்வார் பாருங்க, இது பலருக்காக சிந்தப்படும் என் உடன்படிக்கையின் இரத்தம். பலருக்காக. அந்த வார்த்தை பலருக்காகன்னு போடப்பட்டிருக்கிறது. எதற்காக? எல்லாருக்காகவும் முன்னாடி இருந்துச்சு. ஆனால் மூல மொழியில் அப்படி இல்லைன்னு இப்போ மிசல் மாற்றும் போது அதை மாற்றிட்டாங்க. ஏன்னா இயேசு சுவாமி எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்தினார் என்பது உண்மை. ஆனால் எல்லோரும் அவருடைய மீட்பை பெற்றுக்கொள்வார்களா? இல்லை.
யாரெல்லாம் இந்த திட்டத்தை உணர்ந்து கடவுள் எதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கிறாரோ அதை உணர்ந்து செயல்படுவார்களோ அவர்கள் மட்டும்தான் வெற்றி அடைய போறாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நம்ம எல்லாம் கடன் திருநாள், அதனால கோயிலுக்கு வந்து உட்கார்ந்துட்டோம். கோயிலுக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறவங்கெல்லாம் மோட்சத்துக்கு போயிடுவாங்களா? கடவுளை நேராக போய் பார்ப்பாங்களா? கண்டிப்பாக இல்லை. இன்னைக்கு இந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அதை உள்ளத்தில் காதில் கேட்டு உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளணும், அதை தியானிக்கணும், யோசிக்கணும். இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் அதுக்கு தான் திருமுழுக்கு யோவான் சொல்றாரு, அவர் வரப்போறவர் மிகப்பெரியவர். அவர் எதை கொடுக்க போறார் உங்களுக்கு? தூய ஆவி என்னும் நெருப்பால். வார்த்தையே பயங்கரமா இருக்கு, தூய ஆவியின் நெருப்பால். இந்த தூய ஆவி என்ன செய்யறாரு? ஒரு நெருப்பு போல பற்றி எரிய வைக்கிறார். இப்போ இந்த பூசை முடிச்ச உடனேயும் உங்களுடைய இதயங்கள் பற்றி எரிஞ்சிச்சுன்னா எரியும். எப்ப எரியும்? சாமியார் ரொம்ப நேரம் பேசிட்டாருன்னா பத்தி எரியுது. சில நேரம் கோயிலுக்குள்ள வந்து உட்கார முடியாது. சில பேத்துக்கு உட்கார்ந்த உடனேயுமே அடியில் ஏதோ நெருப்பு போட்ட மாதிரி பத்தி எரியும். நல்லா யோசிச்சு பாருங்க, கோயிலுக்குள்ள வந்து நம்மளால உட்கார முடியல. நம்ம இங்க என்ன எல்லாரும் தலைகீழா தலையை கீழே வச்சு மேலே காலை வச்சுக்கிட்டு நில்லுங்க அப்படின்னு நான் சொல்றோமா? எல்லாம் உட்காந்தி இந்த வசனம் என்ன சொல்லுதுங்கிறத கேளுங்கன்னு நம்ம சொல்றோம். அது பலரால கேட்க முடியல. இந்த பங்குல நிறைய பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் கோயிலுக்கு வராதவங்க ரெண்டில் மூணுல ரெண்டு பகுதி நம்முடைய பங்குல கோயிலுக்கு வராதவங்க தான் இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம சொல்லுகிறோம், ஏன் இந்த ஒரு வேதனை அப்படின்னா, நமக்குள்ளிருந்து பற்றி எரிய வேண்டியவர் நம்மகிட்ட இல்லை. இந்த தூய ஆவி என்கிற நெருப்பு நம்மகிட்ட இல்லை. அப்ப இந்த தூய ஆவி என்கிற நெருப்பு நம்மகிட்ட இருந்து செயலாற்றணும். நெருப்பு சும்மா இருக்காதுங்க. நெருப்பு எரியுதுன்னா அந்த இடத்துல இருக்கிற எல்லாத்தையும் தன்வயப்படுத்தும், தன்னை போல மாத்திக்கும். நெருப்பு என்ன செய்யும்? கடந்து போகும். இங்கே இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா நான் இங்கே மட்டும்தான் எரிவேன்னு இல்லை, ஒரு காத்தடிச்சிச்சுன்னா பறந்து போய் அங்கே விழுந்து அங்கேயும் எரியும். அது வாய்ப்பு கிடைக்கிற பக்கமெல்லாம் பறந்து போய் பறந்துபட்டு தன்னை போலவே எல்லாத்தையும் மாற்றிக்கும். அங்கே இருக்கிற செடி கொடியெல்லாம் எரித்து நெருப்பாக்கிரும். நீங்கள் அதில் போய் ஒரு இரும்பை போட்டிங்கன்னா அது நெருப்பை மாற்றிக்கும். எல்லாத்தையும் தன்வயப்படுத்து. அதனால தான் தூய ஆவி என்னும் நெருப்பு. அப்போ ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு சொல்லக்கூடிய காரியத்தை எல்லாம் சற்று உற்று பார்க்கணும். முதல் வாசகத்தில் வாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, செப்பானியா நூலிலிருந்து இந்த வாசகம் சொல்றாரு, உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டாரு, உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி, சந்தோஷமாயிரு, உன் பகைவர்களை எல்லாம் கடவுள் அப்புறப்படுத்தினாரு, எல்லாம் செய்தார். எதற்காக?
இஸ்ரேலின் ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார், நீ எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். அந்நாளில் எருசலேமை நோக்கி இவ்வாறு கூறப்படும், சீயோனே அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடைய வேண்டாம், உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர், உன் பொருட்டு மகிழ்ந்து களி கூறுவார். பாருங்க, இந்த வார்த்தை சீயோன், எருசலேம், இஸ்ரேல், இந்த வார்த்தையெல்லாம் என்ன வார்த்தைன்னா ஊரு பேருங்க இதெல்லாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பைபிள் புரியல, நீங்கள் பைபிள் தெரியலன்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு நாடுங்க, அதெல்லாம் நாட்டினுடைய பெயர் தான். ஆனால் பைபிளில் கடவுள் எல்லாத்தையும் மாற்றிட்டார். சீயோன், இஸ்ரேல், எருசலேம் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு செயல்பட்டு போராடி வெற்றி பெற்ற அடையாளம். இப்போ நீங்களும் இஸ்ரேல், எருசலேம்னு அழைக்கப்படுவீர்கள். எப்போ? நீங்களும் இந்த வாழ்க்கையில் போராடி வெற்றி பெற்று ஜெயிச்சிங்கன்னா அப்போ ஆண்டவர் சொல்கிற இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, உன் நடுவில் இருக்கிறார், அவர் சும்மா இல்லை, மாவீரர். இப்போ இந்த வாசகத்தை பார்க்கும்போது இயேசு வரப்போகிறாரு, அவர் பொண்ணை கொடுப்பாரு, பொருளை கொடுப்பாரு, உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரு, சுகத்தை கொடுப்பாரு, நல்ல புருஷனை கொடுப்பாரு, பொண்டாட்டியை கொடுப்பாருன்னா நமக்கு அப்பீலிங்காக இருக்கும் கேட்குறது. ஓகே, இதெல்லாம் நல்லது இந்த வாழ்க்கைக்கு வாழ்கிறதுக்கு. அவர் சொல்கிறாரு மாவீரர். மாவீரராக இருந்தால் அவருக்கு மாவீரராக இருந்தால் நமக்கு என்ன? பாருங்க, மீட்பு அளிப்பவர். என்னத்தை கொடுக்குறாரு? மீட்பை கொடுக்குறாராம். நமக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்தா பலன் இருக்கும், நகை நட்டு கொடுத்தா பலன். ஆனால் மீட்பு அளிக்கிறார். உன் பொருட்டு அகமகிழ்ந்து களி கூறுவார். எப்போ ஒரு அப்பா அம்மா வந்து களி கூறுவாங்க? தன் பிள்ளைகளை நினச்சி சந்தோஷப்படுவாங்க. நல்லா படிச்சுவிட்டு அப்படியே குடிச்சுவிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தால் அந்த மகனை பற்றி களி கூறுவாங்களா? இல்லை. ஒரு மகள் படிச்சுவிட்டு வேலைக்கும் போகாமல் ஒன்றும் போகாமல் வீட்டில் உட்காந்து புரணி பேசிக்கிட்டே உட்காந்துருந்தா அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்களா? இல்லை. ஒரு தாய் தந்தை தன் பிள்ளை வளர்ந்து அந்த குடும்பத்தை பொறுப்பில் எடுத்து செயல்படும் போது பங்கில் யாராவது வந்து father I will help you, நான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறோம், don't worry அப்படின்னு சொல்லி அங்கே எங்களோட இருந்து குழப்பத்தை ஏற்படுத்தாமல் சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காம அவங்க ஒரு குருவானவரோடு இணைந்து செயல்பட்டாங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி. இப்போ ஆண்டவருக்கு எது மகிழ்ச்சி? உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி. அப்போ நீங்கள் ஏதோ ஒன்று செய்யணும்னு அர்த்தம். வெறுமையாக உட்கார்ந்துருக்கிற பிள்ளைகளை பார்த்து கடவுள் மகிழ்ந்து களி கூறுவாரா? இல்லை. தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். பாருங்க, நீடி ஆயுள், உனக்கு நூறு வயசு வரைக்கும் நான் வந்து உயிர் கொடுத்து வாழ வைப்பேன். இல்லை, அன்பினால் புத்துயிர் அளிப்பார். ஏற்கனவே உனக்கு உயிர் இருக்குது, அது பழசா போச்சு, அதில் அன்பு இல்லை. நான் என்ன செய்வேன்? அன்பினால் உனக்கு புத்துயிர் கொடுப்பேன், உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவர் அப்படியெல்லாம் சொல்லி கடவுள் முதல் வாசகத்தில் எல்லாமே ஏதோ நமக்கு ஒரு பெரிய உயர்ந்த அடையாள அடையாளங்களெல்லாம் வச்சிருக்கிறார். இப்போ அப்படியே நற்செய்திக்கு போங்களேன். இந்த நற்செய்தியில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு வச ஒரு வசனம் வந்து ரிப்பீட்டடாக சொல்லப்பட்டது. இந்த நற்செய்தி வாசகத்தில் ஒரு காரியம் ரிப் மறுபடி மறுபடி வந்துச்சு. உங்களால் கெஸ் பண்ண முடியுதா எதுன்னு? ஆ, வெரி குட், மாதரிசி அக்கா கரெக்டாக சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்களா? அப்போ பாருங்க, கூட்டத்தினர் நாங்கள் போதித்து கொண்டிருந்த போது திருமுழுக்கு யோவான் போதித்துக்கிட்டு இருக்கிறாரு. வந்து கேட்குறாங்க கூட்டத்தினர், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்குறாங்க. ரெண்டாவது யார் வந்து கேட்டாங்க? வரி தண்டுவோர். போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அடுத்தது வராங்க படை வீரர்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். இப்போ இந்த கேட்டகரி எல்லாம் நீங்கள் உத்து பாருங்களேன். திரு கூட்டத்தினர் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபோக்கஸ் இல்லாத கூட்டத்தினர். அடுத்தது வரி தண்டுபவர்கள். வரி தண்டுபவர்கள் எல்லாமே பாவிகள்னு ஒதுக்கப்பட்ட அடையாளம் அவங்கெல்லாம். அடுத்தது படை வீரர்கள். படை வீரர்களை கண்டா எல்லாரும் இப்படி தள்ளி நிற்பாங்க, ஏன்னா அவங்கெல்லாம் அடக்குமுறை. ஆனால் இந்த இடத்துல வரவேண்டிய ஆட்கள்லாம் யாரு? பக்திமான்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை போல ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள், ஆகவே நான் என் தலையில அடித்து கொண்டாவது போய் பூசையை பார்த்து விட்டு வந்து விடுவேன் அப்படின்னு அந்த காலத்திலையும் கூட்டம் இருந்துச்சுல்ல. இந்த ஸ்பிரிச்சுவல் அரகண்டுன்னு சொல்லுவாங்க. சாமியார் ஏதாவது சொல்லிட்டாருன்னா அது எப்படி அவர் செய்யலாம், அது எப்படி அவர் மாற்றலாம், அது எப்படி அவர் இது பண்ணலாம். வழிபாடுன்னா அதெல்லாம் அப்படி தான் இருக்கணும், ஃப்ரேமில் இருக்கணும். இங்கிட்டு தான் பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் பக்தி மான்கள். ஒன்றா மாற்றிக்கலாம், மானுங்கிற வார்த்தை தப்பாக இருக்குது, பக்தி புலிகள் அப்படி வச்சுக்கலாம். பாருங்க, இவங்க என்னன்னா ஒரு ஒரு ஆர்டருக்குள்ள இவங்க அப்படி தான் இருந்தாங்க. இப்போ நம்மக்கிட்ட நம்ம எப்படி கூட்டத்தில் இருக்கிறோமோ அதே மாதிரி அங்கேயும் இருந்தாங்க. பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஒரு பிட்டு கூட இறக்க மாட்டான். ஒரு குவளையில் தண்ணி கொண்டுக்கிட்டு நீ ஓய்வு நாள்ல அவ்வளோ தூரம் நடந்து போயிடக்கூடாது, நீ தப்பு பண்ற, ஓய்வு நாளை மீறிட்ட, உடனே தண்டனை. பாருங்க, அப்படியெல்லாம் இருந்தவங்க யாருமே இங்கே வரலையே இந்த சீன்ல. படைவீரரும் வரி தண்டுபவர்களும் கூட்டத்தினரும். இன்னைக்கு யோசிச்சு பார்க்கணும். இவங்க எல்லாம் வந்து திருமுழுக்கு பேசி யோவான் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்குள்ள இந்த நெருப்பு, தூயாவிங்கிற நெருப்பு இறங்குது. உடனே ஒரு அடுத்த லெவலுக்கு அவங்க போறாங்க. அது என்னது? சரிப்பா, இப்போ எல்லாம் பேசுறீங்க, எங்களுக்கு எல்லாம் புரியுது, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
தேவ பிள்ளைகளே, இதுதான் தயாரிப்பினுடைய அடையாளமே. இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்துல வராம, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்காம நீங்க நின்னீங்க அப்படின்னா உங்க பயணம் வெற்று பயணம். இந்த ஆன்மீக பயணம் சாபத்தின் பயணம். மழை வந்து ஆசீர்வாதம் தான். ஆனா அதே மழை சரியா பெஞ்சாதான் ஆசீர்வாதம். நேற்றெல்லாம் நம்ம ச சந்தனபுரத்தில் இருக்கிற சவேரியார் கோயில் திருவிழா, அங்கே எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ஆண்டவரே மழை வரப்படாது ஆண்டவரே. மழை ஆசீர்வாதம். ஒரு விவசாயி அறுக்க போகிற நேரத்தில் நல்ல மழையை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லுவாங்களா? நிலம் நல்லா விளைஞ்சி நெல் அறுவடைக்காக காத்திருக்குது, நல்லா காஞ்சி இருக்குது. இப்போ போய் ஆண்டவரே நல்ல மழையை போட்டு விடுங்க, ஒரு விவசாயி கேட்க முடியுமா? அப்படி பேஞ்சா அந்த மழை என்னது? சாபம். பாருங்க, நீங்க நம்ம எதை ஆசீர்வாதம்னு சொல்றோமோ அதுவுமே சாபமா மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த வழிபாடுகள் எப்படி சாபமா மாற முடியும்? வழிபாடுகள் சாபமா இல்லை. வழிபாட்டில் பங்கெடுக்கிற நாம அடுத்த கட்டத்துக்கு போகாம, ஏதோ ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்தம்பா ரைட் போயிட்டே இருப்போம் அப்படின்னா உங்களுக்கு சாபம் உங்களை கடந்து வருகிறது. நீங்கள் அந்த சாபத்தை தெரிந்தெடுக்கிறீர்கள், அதுவா வரல. You are choosing. ஆண்டவர் சொல்றாரு, ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்னாடி வச்சுட்டேன், you choose. அப்போ நம்ம நிறைய நேரம் சாபத்தை எடுக்கிறோம். எப்படி இந்த இறைவார்த்தையை கேட்டுட்டு இந்த மனிதர்கள் அவர்கள் உந்தப்பட்டு கேட்டாங்க, என்ன செய்யணும்? நேத்தெல்லாம் தியானங்கள் நடந்தது. எத்தனை பேர் இந்த பங்குலேருந்து வந்து பங்கெடுத்தாங்க. அநேகர் நம்முடைய பக்கத்து பங்குலேருந்து வந்திருந்தாங்க. அநேகர் நாகர்கோயிலிருந்து வந்திருந்தாங்க. ஒரு மகன் திருவண்ணாமலையிலிருந்து வந்து இங்கே உட்கார்ந்திருந்தார். பாருங்க, நம்ம எல்லாம் spiritually they we are very set up well அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்க இதயத்துல இன்னைக்கு ஒலிக்கணும். நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பங்கு சாமியார் நாங்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஒரு பங்கு தந்தை பங்கு மக்களை தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும், எல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரைமுறை என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம பங்குக்கு ஒரு ஃபாதர் வந்திருக்கிறாரு, அவரை வந்து பார்க்கணும். ஆ ஃபாதர் வந்து எங்கள் பங்குக்கு வந்திருக்கீங்க, நான் இந்த பங்கு தான் அப்படின்னு எத்தனை பேர் குடும்பமாக வந்து சந்தித்து விட்டு சென்றீர்கள்? பாருங்க, அந்த செயல்பாடுங்கிறதுல கேள்விகள் உண்டு. அதுக்காக உதாரணங்களை கொடுக்குறேன். இதுதானா அப்படின்னா இது மட்டும் இல்லை, இது மாதிரி.
நம்ம செயல்பாடு எங்கே கொண்டு வச்சுக்கிறோம்? வீட்டுக்குள்ளே போனால் கணவன் மனைவி அன்பு செய்யுது. சாப்பிட்டியாப்பா, நீ சாப்பிட்டியா, பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா, அவர் அப்பா சாப்பிட்டாரா? பாருங்க, நம்ம வட்டம் அவ்வளோதான். ஆண்டவருடைய வார்த்தை அதுக்கு தான். என்ன செய்யணும்னு அவங்க கேட்டாங்க பாருங்க. ரெண்டாவது வாசகம் நம்ம அப்படி நீங்கள் கேட்டீங்கன்னா, கேட்குறவங்களுக்கு தான் ரெண்டாவது வாசகம் பதில் சொல்லுது, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். இந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னா நீ போய் டிவியை திறந்து வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு கிடந்தாக்குன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், மனசெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குப்பா அப்படின்னு. அந்த மகிழ்ச்சி சாபத்தின் மகிழ்ச்சி. நல்லா சாப்பிட்டு என் குடும்பம் நல்லா சாப்பிட்டுச்சு, we are very happy. No, இந்த ஜாய், இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது எனக்கு நான் கொடுத்து கொள்கிற மகிழ்ச்சி அல்ல. என்னிடமிருந்து மற்றவர்களுக்கு போகிற போது அவர்கள் மகிழ்கிறார்களே, அது என்னுடைய மகிழ்ச்சியா மாறணும். இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், பக்கத்தில் உட்காந்துருக்கிறவருக்கு உடம்பு சரியில்லை, நமக்கு கொஞ்சம் வெக்கையாக இருக்குது. உடனே என்ன செய்கிறோம்? விண்டோவை தூக்கி விட்றோம். அவர் சொல்கிறாரு, ஏ எனக்கு உடம்பு சரியில்லை, காத்தடிக்குது, கொஞ்சம் சாத்தி விடுங்க. உடனே நம்ம என்ன செய்யணும்? அவர் உடம்பு சரியில்லைன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும்? அது மூடிடணும். அப்போ அடுத்தவருடைய நலனில் அக்கறை கொள்கிற அந்த மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அதுதான் இயேசு கொடுத்த மகிழ்ச்சி. அதை தான் சொல்றாரு, உலகம் தர முடியாத மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன். அப்போ உங்களுடைய மகிழ்ச்சி உங்க வட்டத்தை தாண்டி போகலை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிறது சாபத்தின் மகிழ்ச்சி. நான் சாப்பிட்டுட்டேன், I am happy. நீங்களாம் சாப்பிட்டீங்களாப்பா? நம்ம வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பிட்டானா? நம்முடைய அன்பியத்தில் அந்த பாட்டியம்மா ப படுத்து கிடக்குது, அது சாப்பிட்டுச்சா? தெரியல. மகிழ்ச்சி என்பது இதுதான் ஆண்டவர் சொல்ல, ஆண்டவரோடு இணைந்து மகிழுங்கள். ஆண்டவரோடு இணைந்து மகிழுங்கள். நேற்றெல்லாம் அந்த ஏழு நாளும் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, இப்படியெல்லாம் செய்யாதீங்க, இப்படியெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது அவங்க சொல்லும் போது சரி, ஏற்றுக்கிட்டோம். இப்போ சாமியார் சொன்னால் இருந்தாலும் ஏன் ஓவராக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள், கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். அதான் சொல்றேன், நீங்க மட்டும் உங்க மகிழ்ச்சியை வச்சுக்கிட்டு உங்க வீட்டில் உங்க கணவன் மனைவிக்கு மட்டும் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறதுல இல்லை, எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். பாருங்க, ஆண்டவர் அண்மையில் உள்ளார், ரொம்ப பக்கத்துல வந்துட்டாரு. எதை பற்றி நீ கவலைப்படாத. நன்றி உணவோடு கூடிய இறைவேண்டல். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த கோயிலுக்குள்ள வந்தீங்களே, நேற்றெல்லாம் தியான ப்ரீச் பண்ண ஃபாதர்ஸ் சொன்னாங்க, உங்களுக்காக ஒருத்தர் இங்கே காத்துட்டே இருக்கிறாரு, அவரை பார்த்தியா பேசுனியா அப்படின்னு கேட்குறாங்க.
இதை தான் நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உள்ளே வருகிற போது நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே எனக்கு இந்த வாரம் பூரா இந்த நன்மை செஞ்சீங்கப்பா, இந்த வாரத்தில் இந்த என் பிள்ளைங்களாம் வெளியில் போனாங்க, பத்திரமா வந்தாங்க, ரொம்ப நன்றி, நாங்கள் நேற்று எல்லாரும் இரவு படுத்து தூங்கி எந்திரிச்சோம், ரொம்ப சந்தோஷமாக எங்களுடைய உடல் ச சுகமாக இருக்குது, நன்றி. எத்தனை பேர் வந்த உடனேயும் நன்றியோடு கூடிய இறைவேண்டலை ஆண்டவருக்கு கொடுத்தோம்? யோசித்து பார்க்கணும். நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். இதன் இதெல்லாம் சொல்லித்தான் நீ விண்ணப்பத்தை வைக்கணும். உள்ள வந்தோடு நீ விண்ணப்பத்தை வச்சீங்கன்னா it's a wrong, you are invalid. பொழுது இதெல்லாம் நீ இப்படி செஞ்சீங்கன்னா, இந்த ஃபார்முலாவை நீ ஃபாலோ பண்ணினா என்ன கிடைக்கும்? அப்பொழுது, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்பொழுது இதெல்லாம் செஞ்சால் தான் கிடைக்கும். கோயிலுக்கு வந்தேன், அப்படியே உட்காந்துருந்தேன், எங்கே நான் கோயிலுக்கு தான் போகிறேன், இத்தனை வருஷமாக போயிட்டு தான் இருக்கிறேன், வாழ்க்கை ஒன்றும் விடிஞ்ச மாதிரி இல்லை ஃபாதர். ஆமாம், நீ ரேஷன் கடை போயிட்டு வர, நீ கார்டை கொண்டு போகணும், காசு கொடுக்கணும், அப்போ தான் ரேஷன் கடையில் ஜாமான் கிடைக்கும். பேங்க் வரைக்கும் போய் எட்டி பார்த்துட்டு வந்தீங்கன்னா பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது இதெல்லாம் செய்தின்னா அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி, அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி. இது அறிவால வர இறை அமைதி இல்லை, ஏதோ உலக பொருள்களால வர இறை அமைதி இல்லை, நீ பிளான் பண்ணி செய்ததுனால வர இறை அமைதி இல்லை. அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். பார்த்தீங்களா? அதனால தான் என் தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துமஸ் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருக்குதுங்க. உங்கள் வயசு எத்தனை கணக்கு பண்ணிக்கங்க, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, இத்தனை வருஷமா இந்த திருவருகை காலம் வந்து போச்சு. எந்த திருவருகை காலத்திலாவது நீங்கள் ஆண்டவருக்கு முன்னாடி உட்கார்ந்தி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரேன்னு நீங்கள் கேட்டீங்களா? நான் என்ன செய்யணும்? இந்த தனிப்பட்ட கேள்வியை நீங்கள் கேட்காமல் இந்த இந்த நாளை எடுத்துட்டு போனீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு கேப்பாக இருக்க போகுது. போன வாரம் ஒரு சிந்தனை வழங்கப்பட்டது, அதற்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கணும். இந்த வாரமும் இந்த சிந்தனை உங்கள் முன் வைக்கப்படுகிறது. இதை இதை நீங்கள் கிளியர் பண்ணிட்டு தான் அடுத்த வாரம் போக முடியும். இந்த செல்ஃபோன்லலாம் கேம் விளையாடுவாங்க. நீங்கள் ஒரு லெவல் முடித்தா தான் அடுத்த கேம் அடுத்த லெவலுக்கு அது போகும், இல்லைன்னா போகாது. அதே போல தான் இதுவும். நீங்கள் ஒரு லெவல் முடிக்காமல் அடுத்த லெவல் போனீங்கன்னா அந்த லெவல் எம்டியாக கிடக்கும். அப்போ இன்னைக்கு உள்ள லெவல் என்ன? இந்த கேள்வி கேட்கணும். நான் செய்கிறதெல்லாம் சரிதானா? நான் செய்கிற பத்து விஷயத்தில் அடுத்தவர்கள் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி எத்தனை காரியம் அமைந்திருந்தது?
இப்போ நேற்று நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. நேற்று ஒரு நாள் முன்னாடி வச்சு பாருங்கள், மனக்கண் முன்னாடி வச்சு பாருங்கள். நேற்று உங்களால் உங்கள் வீட்டில் இல்லாத மற்றவங்க யாராவது மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்களா? ஒரு பத்து பேரை நம்ம மகிழ்ச்சி கொடுத்துருப்போமா? பத்து பேர் வேணாம், ஒரு அஞ்சு பேர், அஞ்சு பேர் வேணாம், ஒரு மூணு பேர், மூணு பேர் வேணாம், அட்லீஸ்ட் ஒருத்தர், யாராவது ஒருத்தர் நம்மளால் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்களா? அப்படின்னா நேற்று உங்கள் வாழ்க்கை இந்த மகிழ்ச்சியோடு இல்லைன்னு அர்த்தம். சிந்தித்து பாருங்க. ஆண்டவர் கொடுக்கிற மகிழ்ச்சிங்கிறது இதுதான். ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களைத்தான் அவர் தேர்ந்தெடுக்க போறாரு. அவர் கிறிஸ்தவர்கள் எல்லாத்தையும் தனியாக கூப்பிடுவோம் இல்லை, கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் வெளியே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு அவன் பேயை கும்பிட்றான், அவன் பிசாசை கும்பிட்றான் அப்படின்னு கமெண்ட் கொள்ளிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டோமா? அது நம்மளுடைய வேலையா? அவர்களுடைய விசுவாசத்தை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும். நீங்க சொல்லணும் உறக்க, என்ன ஆண்டவர் நல்லவர்னு சொல்லு, அதுக்கு உனக்கு அதிகாரம் உண்டு. அடுத்தவர்களை காயப்படுத்த அல்ல, எளிய உள்ளத்தினரை அவமானப்படுத்த அல்ல. அவர்கள் நம்பிக்கை அவர்களுக்குரியது. உன்னுடைய நம்பிக்கை எழுந்து பிரகாசித்து கொண்டிருக்கிறதா செக் பண்ணி பாருங்க. அந்த மற்ற மதத்தினருக்கெல்லாம் வார வாரம்லாம் பிரசங்கம் கிடையாதுங்க, டெய்லி பூசை கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு வார வாரம் பிரசங்கம், வார வாரம் இறை செய்தி, இதுதான் இதுதான்னு நம்ம அப்படியே புட்டு புட்டு வைக்கிறோம். எல்லாத்தையும் கேட்டுட்டு நாம் போய் செய்கிறதையே செய்கிறோமே, அங்கே தான் கடவுள் வேதனைப்பட போகிறார். நான் ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், இதை போய் செய்யுங்கன்னு சொல்கிறேன், அவர் அதை செய்யாமல் வேற ஒன்றை போய் செஞ்சாருன்னா எனக்கு எவ்வளோ கோபம் வரும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் சொல்கிறீங்க, உங்கள் பிள்ளைகிட்ட இதை போய் இதை செஞ்சுட்டு வான்னு சொல்கிறீங்க, அவர் அதை செய்யாமல் வேற ஒன்றை செஞ்சுட்டு வந்துட்டா நீங்கள் எவ்வளோ கோவப்படுவீங்க. கடவுளும் கோபப்படுவார். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் தான் சொல்லி கொடுக்குறாரு, இதை இதெல்லாம் செய்யி. அப்போ நாம் அதை செய்யாமல் வேற ஒன்றை செஞ்சுட்டு வந்து, இல்லை இல்லை நான் போனேன், ஆனால் இதுதான் என்னால் செய்ய முடிஞ்சதை செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா எப்படி இருக்கும்? யோசித்து பாருங்களேன். ஆண்டவர் பொறுமையோடு இருக்கிறார். திருவருகை காலத்தில் நிற்கிற நீங்கள் இன்னைக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் கேட்கணும். ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தையாவது கொடுக்கணும். ஆண்டவர் அதற்கு உங்களுக்கு உதவி செய்வார். எழுந்து நின்று நம்பிக்கை அறிக்கை செய்வோம்.